யூரோப்பியன் யூனியனுக்கும் சாட்டானிக் வர்ஷிப்பர்ஸ்க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டா, வெளிப்படுத்தல் 13ஆம் அதிகாரம் 2வது வசனம் சொல்லுது, நான் கண்ட மிருகம் சிறுத்தையை போல் இருந்தது, அதன் கால்கள் கரடியின் கால்கள், வாய் சிங்கத்தை போல் இருந்தது, வலு சர்ப்பமானது தன் பலத்தையும் தன் சிங்காசனத்தையும் மிகுந்த அதிகாரத்தையும் அதற்கு கொடுத்தது. வலு சர்ப்பனா யாரு? வெளிப்படுத்தல் 20:2 சொல்லுது, வலு சர்ப்பம் என்பது பிசாசை குறிக்கும். பிசாஸ் என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பம் அப்படின்னு இருக்குதா? அப்போ வலு சர்ப்பம் பிசாசு தன்னுடைய பலத்தையும் சிங்காசனத்தையும் மிகுந்த அதிகாரத்தையும் வரப்போகிற கடைசி கவர்மெண்ட் கிட்ட கொடுக்க போகுது. அதனாலதான் வேதம் சொல்லுது, சாத்தானுடைய ஆட்சியே பூமியில நடக்க போகுது. இப்போ அந்த காரியங்கள்லாம் ரெடி. இப்ப இருக்கிற லாஸ் சட்டங்கள் பாருங்க, இப்போ ஏற்படுத்தப்படுகிறதான காரியங்கள்லாம் பாருங்க. பிப்ளிக்கலி பாத்தீங்கன்னா அப்படியே சாட்டானிக் காரியங்கள். வேர்ல்டு வைட் ஹோமோசெக்சுவல் இப்ப என்ன ஆயிருச்சு? அங்கீகாரம் ஆயிருச்சு. வேர்ல்டு வைடு இப்போ விபச்சாரம் அடல்ட்ரி என்னவாயிருச்சு? சட்டம் போட்டு செய்யலான்னு ஆகி போச்சு. டிவிக்கள் சினிமாக்கள் எல்லாத்துலயும் பாருங்க, அருவருப்புகள் தாராளமா வருது. முந்தியெல்லாம் ரோட்ல பாத்தீங்கன்னா போஸ்டர்ஸ் எல்லாம் அருவருப்பான போஸ்டர் 1-2 இருக்கும். இப்ப விளம்பரமே எப்படிதான் இருக்கு? அருவருப்பா தான் இருக்கு. இன்னைக்கு பாவம் என்பது, ஒரு காலத்துல பாவம் என்பது வெறுக்கப்பட்டது, அதற்கு பிறகு பாவம் என்பது சகித்துக் கொள்ளப்பட்டது, இப்பொழுது பாவம் என்பது விரும்பப்படுகிறது.